நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்றது, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நீங்க அடுத்து வந்து இப்போ கேம்பஸ் வந்து நாலு கேம்பஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு கேம்பஸ்லயும் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர்ல இருக்கு, அதாவது என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். Hi students, this is Kasthuri from S K Career Academy. அதாவது இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நீங்க வந்து பிளஸ் டூ எக்ஸாம் அப்பியர் ஆக போற ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்க அப்படின்னா, பிளஸ் டூ எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, நான் வந்து இன்ஜினியரிங் படிக்க போறேன், மெடிக்கல் படிக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டிசைட் பண்ணியிருப்பீங்க. அதுலயும் பர்டிகுலரா இப்போ இன்ஜினியரிங் படிக்கணும், இன்ஜினியரிங் படிக்கிறதுல one of the top college படிக்கணும், ஸோ அதே மாதிரி எனக்கு ஹையஸ்ட் பேக்கேஜ் இருக்கணும், பிளேஸ்மெண்ட் அதிகமா இருக்க மாதிரி காலேஜ் வேணும், ஸோ யூனிவர்சிட்டி வேணும் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அதுல one of the top university தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஐடி. ஸோ விஐடியில வந்து நம்ம அட்மிஷன் பண்றதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலியமா தான் நம்ம வந்து அட்மிஷன் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோல ஃபுல்லா நம்ம விஐடில வந்து எப்படி அட்மிஷன் பண்ண போறோம், ஸோ அதனுடைய அட்மிஷன் ப்ராசஸ், எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, அதுக்கப்புறம் செலெக்ஷன் கிரைட்டீரியா, அதுக்கப்புறம் எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ், ஸோ இதை ஃபுல்லா நம்ம இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் ஃபுல் டீட்டெயில்டா. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ விஐடியில வந்து அட்மிஷன் பண்றதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலியமா தான் அட்மிஷன் பண்ணணும் அப்படின்றது நான் ஆல்ரெடி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய அப்ளிகேஷன் டேட் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்காக டேட் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இப்போ அதனுடைய ஒன் மந்த் ஆயிடுச்சு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதுக்கு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன்ல தான் இருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் வந்து உங்களுக்கு மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து லாஸ்ட் டேட். ஸோ அதுக்குள்ள நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ எப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த எக்ஸாம் டேட் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி எயிட்ல இருந்து மே செகண்ட் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் டேட் இருக்கும். மே செகண்ட் வீக் வந்து பாத்தீங்க அப்படின்னா கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலியமா உங்களுக்கு ரேங்க் கொடுத்துருவாங்க. அந்த ரேங்க் பேசிஸ்ல ஸோ உங்களுக்கு கவுன்சிலிங் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கவுன்சிலிங் வந்து எப்போ அப்படி நடக்கும்னு பாத்தீங்கன்னா மே செகண்ட் வீக் நடக்கும். மே செகண்ட் வீக் அப்புறம் நீங்க எப்போ வந்து உங்களுக்கு அந்த எந்த கவுன்சிலிங் ரேங்க் பேசிஸ் கொடுப்பாங்க. ஸோ எந்த ரேங்க்ல நீங்க வரீங்களோ அதுல ஃபர்ஸ்ட் ரவுண்ட், செகண்ட் ரவுண்ட் இந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த ரேங்க் பேசிஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க காலேஜ்ல போயிட்டு அட்மிஷன் பண்ணிக்கலாம். இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷனுடைய கவுன்சிலிங் ப்ரொசீஜர். ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா விஐடி ட்ரிபிள் இ அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்கெங்க இருக்கு கேம்பஸ் அப்படின்னா சென்னை, விஐடி வெள்ளூர், அதுக்கப்புறம் அமராவதி, போபால், இந்த நாலு இடத்துலயும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கேம்பஸ் இருக்கு. ஸோ இந்த கேம்பஸ்ல எல்லாமே உங்களுடைய டுவெல்த் மார்க் வித் அதோட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. ஸோ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல நீங்க என்ன ரேங்க்ல எடுத்திருக்கீங்களோ அந்த ரேங்க் மூலியமா தான் நம்ம இந்த காலேஜ்ல அட்மிஷன் பண்ண முடியும். ஸோ அதை பத்தி இன்னும் கொஞ்சம் ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். நீங்க எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றேன் பாருங்க.
அதாவது நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா லாகின் பண்ணிடுங்க. சைன் அப் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த சைன் அப் கொடுத்துருங்க. இதுல வந்து அப்ளிகேஷன் நேம் கொடுத்துருப்பாங்க, அதாவது அப்ளிகண்டோட நேம். ஸோ உங்களுடைய நேம் ஃபில் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் ஃபில் பண்ணுங்க. உங்களுடைய செலக்ட் ஜெண்டர் கொடுத்துருக்காங்க, அதை செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ரெசிடென்சியல் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க, அங்க அதையும் ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க. மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்கக்கூடிய கேப்சாவை என்ட்ரி பண்ணிட்டீங்க அப்படின்னா, என்ட்ரி பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வெரிஃபிகேஷன் கோட் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய மெயில் ஐடிக்கு வெரிஃபிகேஷன் கோடு வந்து சென்ட் ஆயிடும். ஸோ மெயில் ஐடிக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்க ஃபில் பண்ணிக்கலாம். பேசிக் டீடைல்ஸ், உங்களுடைய எங்க படிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய டென்த்தோடைய என்னென்ன, அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் டீடைல்ஸ், ஸோ இந்த மாதிரி பேசிக்கான டீடைல்ஸ் கேட்டிருப்பாங்க. அது எல்லாமே ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ லாஸ்ட் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கொடுத்துருப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து thousand three hundred and fifty இருக்கு. ஸோ அந்த ஃபீஸ் வந்து பே பண்ணிடுங்க. பே பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களுடைய போட்டோ அண்ட் சிக்னேச்சர் வந்து அப்லோட் பண்ணும். So photo and signature upload பண்றதுக்கு அவங்க சைஸ் கொடுத்துருக்காங்க. அந்த சைஸ் பார்த்துக்கோங்க. அந்த சைஸை பார்த்துட்டு அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய போட்டோவையும் சிக்னேச்சரும் அப்லோட் பண்ணுங்க. அது என்ன சைஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு போட்டோ வந்து பாத்தீங்க அப்படின்னா three point five centimetre width, அதே மாதிரி four point five centimetre height. So two அதாவது உங்களுக்கு ten to two hundred and K B size. இதுதான் போட்டோவுக்கும் அதே தான், சிக்னேச்சருக்கும் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா three point five centimetre width, one point five centimetre வந்து ஹைட்டு. ஸோ ஒன் கேபில இருந்து டூ ஹண்ட்ரட் அண்ட் கேபி வரைக்கும் சைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து சிக்னேச்சருக்கு. ஸோ இந்த சைஸ்ல வந்து கிராப் பண்ணிக்கோங்க. கிராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய போட்டோ அண்ட் சிக்னேச்சர் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணிடுங்க. அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் பண்றதுக்கு நீங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க நீங்க டுவெல்த் எக்ஸாம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. டுவெல்த் எக்ஸாம் நீங்க நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் அட்டன் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஸோ அதனால நீங்க இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு தனியா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம எக்ஸாம் பேட்டர்ன் பத்தி பார்க்கலாம். எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு எம்சிக்யூ டைப் தான். அதாவது மல்டிபிள் சைஸ் கொஸ்டின்ஸ்ல தான் கேட்பாங்க. ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ஃபுல்லா இங்கிலீஷ்ல தான் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்ல, நீங்க இந்த எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்றதுக்கு இப்போ நீங்க வந்து பயாலஜி ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னா பயாலஜில ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும், கெமிஸ்ட்ரியில தேர்ட்டி ஃபைவ் இருக்கும், பிசிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ், ஆப்டிடியூட் வந்து டென் மார்க்ஸ் இருக்கும், இங்கிலீஷ்ல வந்து ஃபைவ் மார்க்ஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி இப்போ நீங்க மேத்தமெட்டிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கீங்க அப்படின்னா இப்போ மேத்தமெட்டிக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அந்த ஸ்டூடெண்டா இருக்கீங்க அப்படின்னா மேத்தமெட்டிக்ஸ்ல ஃபார்ட்டி மார்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பிசிக்ஸ்ல தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ், கெமிஸ்ட்ரியில தேர்ட்டி ஃபைவ் மார்க்ஸ், ஆப்டிடியூட்ல வந்து டென் மார்க்ஸ், அதுக்கப்புறம் இங்கிலீஷ்ல வந்து ஃபைவ் மார்க்ஸ். ஸோ டோட்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ்ல வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்ல என்னென்ன மார்க் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணிடுங்க.
அதுக்கப்புறம் டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து இப்போ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் இருக்கு இல்லையா? இதுல ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் மார்க் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல நீங்க இப்ப சப்போஸ் ஒரு கொஸ்டின் வந்து தப்பா ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் மைனஸ் நெகட்டிவ் மார்க், அதாவது மைனஸ் மார்க் ஒன் மார்க் வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ அதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு டோட்டலா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு மார்க் எடுக்கிறீங்களோ அந்த மார்க்கை வந்து உங்களுக்கு ரேங்க் பேசிஸ்ல கொடுப்பாங்க. ஓவராலா எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் எழுதி எழுதுறாங்களோ அத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரேங்க் கொடுத்துருவாங்க. இப்போ அந்த மாதிரி எழுதும் போது நீங்க என்ன யோசிக்கலாம் அப்படின்னா, இப்ப நாலு கேம்பஸ் இருக்கு. ஸோ நாலு கேம்பஸ்லயும் என்னென்ன ரேங்க்ல லாஸ்ட் இயர் வந்து உங்களுக்கு மார்க் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு, என்னென்ன ரேங்க்ல வந்து கடைசி மார்க்கா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண ஈஸியா இருக்கும் இல்லையா? ஸோ அதனால இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட் எந்தெந்த கேம்பஸ்ல ஒவ்வொரு கேம்பஸ்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மார்க்குன்னு ஒன்று வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மார்க் தான் உங்களுக்கு கடைசி மார்க்கா இருக்கும். அதுக்கு மேல இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ கிடைக்கிறதுக்கு சான்சஸ் கம்மி தான். ஸோ அந்த மார்க் பேசிஸ்ல நீங்க இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ண ஈஸியா இருக்கும். அப்படி பார்க்கும்போது எந்த ரேங்க் வந்து கடைசியா இருக்கு அப்படின்றத நான் இப்ப சொல்றேன், அதை நீங்க பாத்துக்கோங்க. ரேங்க்ஸ் வைஸ் நீங்க என்னென்ன ரேங்க்ல க்ளோஸ் ஆயிருக்கு அப்படின்னு க்ளோசிங் ரேங்க் பார்ப்போம். அதை வச்சு நீங்க ப்ரிப்பேர் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதாவது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்ப கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு அவங்களுடைய க்ளோசிங் ரேங்க் வந்து எயிட் தௌசண்ட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இப்போ இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அது வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டீன் தௌசண்ட்ல உங்களுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல இப்போ ஸ்பெஷலைசேஷன் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி குரூப்புக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ரேங்க் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்க்கு ஃபைவ் தௌசண்ட் ரேங்க்ல க்ளோஸ் ஆயிருக்கு. பயோடெக்னாலஜி அப்படின்றது வந்து த்ரீ தௌசண்ட் ரேங்க்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. சிவில் இன்ஜினியரிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்ல வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல வந்து ரேங்க் க்ளோஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், அதாவது ட்ரிபிள் இ சொல்லுவாங்க, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேங்க்ல வந்து உங்களுக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ரேங்க் பேசிஸ்ல வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸோ உங்களுடைய ப்ரிப்பரேஷனை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இப்போ கேம்பஸ் வந்து நாலு கேம்பஸ் இருக்கு இல்லையா? ஸோ ஒவ்வொரு கேம்பஸ்லயும் என்னென்ன ப்ரோக்ராம்ஸ் ஆஃபர்ல இருக்கு, அதாவது என்னென்ன பிரான்ச்சஸ் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா விஐடி வெள்ளூர் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் விஐடி சென்னை, அதுக்கப்புறம் விஐடி போபால், அதுக்கப்புறம் விஐடி அமராவதி. ஸோ இந்த கேம்பஸ் எல்லாத்துலயும் என்னென்ன கோர்சஸ் வந்து அவைலபிளா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ விஐடி வெள்ளூர் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிடெக் பயோடெக்னாலஜி இருக்கு, பிடெக் கெமிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு, BTech civil engineering, BTech civil இன்ஜினியரிங்ல வந்து கொலாபரேஷன்ஸ் வித் எல்என்டின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
அதுக்கப்புறம் BTech computer science and engineering இருக்கு. Computer science engineering and artificial intelligence machine learning சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸ் அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் BTech computer science engineering and data science engineering சொல்லுவாங்க. அந்த கோர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல சைபர் செக்யூரிட்டி இருக்கு. தென் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல பிசினஸ் சிஸ்டம் அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல டேட்டா சயின்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இருக்கு. பிடெக்ல வந்து electrical and computer science engineering உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இருக்கு. பிடெக்ல உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பிடெக்லயே வந்து உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்ல விஎல்எஸ்ஐ டிசைன் சொல்லுவாங்க. ஸோ இந்த கோர்ஸ் வந்து மேக்சிமம் நிறைய காலேஜஸ்ல இல்ல. இந்த நம்ம விஐடில வந்து இந்த இயர் தான் உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸ் உங்களுக்கு நியூ கோர்ஸ், இதுவும் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி பிடெக்ல ஹெல்த் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சொல்லுவாங்க. ஸோ இந்த கோர்ஸ் அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இருக்கு. பிடெக்ல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல ஸ்மார்ட் மேனுஃபேக்சரிங் சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விஐடி வெள்ளூர் கேம்பஸ்ல இருக்கக்கூடிய கோர்சஸ். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா விஐடி சென்னையில என்னென்ன கோர்ஸ் அவைலபிளா இருக்குன்னு சொல்லி பா சொல்றேன், பாத்துக்கோங்க. இப்போ சென்னையில வந்து பாத்தீங்க அப்படின்னா பிடெக் பயோடெக்னாலஜி அது இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக் சிவில் இன்ஜினியரிங் இருக்கு. பிடெக் சிவில் இன்ஜினியரிங்லயே வந்து உங்களுக்கு கொலாபரேஷன் வித் எல்என்டி சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸ் அவைலபிளா இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல artificial intelligence and machine learning இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரோபோட்டிக்ஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னை கேம்பஸ்ல அவைலபிளா இருக்கு. ஸோ உங்களுக்கு வெள்ளூர் கேம்பஸ்ல இருக்கக்கூடிய கோர்சஸ்க்கும் சென்னை கேம்பஸ்ல இருக்கக்கூடிய கோர்சஸ்க்கும் டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. சில கோர்சஸ் அங்க இங்கேயும் மாறி இருக்கு. அதே மாதிரி இப்போ பிடெக் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல சைபர் செக்யூரிட்டி இருக்கு. அதே மாதிரி சைபர் பிசிக்கல் சிஸ்டம் அப்படின்றது வந்து சென்னை கேம்பஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக்ல வந்து computer science engineering cyber security இருக்கு. BTech computer science engineering cyber செக்யூரிட்டிலேயே dual degree with dual டிகிரியோட கொடுக்குறாங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா டீக்கின் யூனிவர்சிட்டி இருக்கு. ஸோ அந்த யூனிவர்சிட்டியில கொலாபரேஷன் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ் வந்து இங்க வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நியூ கோர்ஸ் வந்து சென்னை கேம்பஸ்ல வந்து நமக்கு இப்போ அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் BTech computer science engineering data science இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படின்ற கோர்ஸ் இருக்கு. BTech electrical and electronics engineering இருக்கு. BTech electrical and computer science engineering இருக்கு. BTech electronics and communication engineering இருக்கு. பிடெக்ல electronics and computer science engineering, BTech electrical engineering V L S I design சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னை கேம்பஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
அதுக்கப்புறம் பிடெக்ல ஃபேஷன் டெக்னாலஜி இருக்கு. பிடெக்ல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக்ல மெக்கட்ரானிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் அப்படின்ற கோர்ஸ் இருக்கு. பிடெக்ல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல எலக்ட்ரானிக்கல் வெஹிக்கல்ஸ் அப்படின்ற கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த கோர்சஸ் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சென்னை கேம்பஸ்ல இருக்கக்கூடிய கோர்சஸ். இப்போ சென்னை கேம்பஸ்ல இருக்கக்கூடிய கோர்சஸ் வந்து இது எல்லாமே பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் கவுன்சிலிங் அப்ளை பண்ணும்போது அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ விஐடி போபால் அந்த கேம்பஸ்ல என்னென்ன கோர்சஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ போபால் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் அவைலபிளா இருக்குன்னா உங்களுக்கு பிடெக் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் இருக்கு, பிடெக் பயோ இன்ஜினியரிங் இருக்கு, பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இருக்கு, பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல artificial intelligence and machine learning அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல கிளவுட் கம்ப்யூட்டிங் அண்ட் ஆட்டோமேஷன் இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல cyber security and digital forensics அப்படின்றது உங்களுக்கு இருக்கு. அதே மாதிரி பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல இ காமர்ஸ் டெக்னாலஜி சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல எஜுகேஷன் டெக்னாலஜி அப்படின்றது ஒரு கோர்ஸ் இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல கேமிங் டெக்னாலஜி இருக்கு. Computer science engineering health informatics இருக்கு. பிடெக் எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இருக்கு. பிடெக் எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் சைபர்நெட்டிக்ஸ் சொல்லுவாங்க. அந்த கோர்ஸ் அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு. பிடெக்ல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரோபோட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கோர்ஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ இது வரைக்கும் பார்த்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஐடில போபால் கேம்பஸ்ல என்னென்ன கோர்ஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ விஐடில ஏபில ஏபில என்னென்ன கோர்ஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ விஐடி ஏபில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல artificial intelligence and machine learning இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல பிளாக் செயின் சொல்லுவாங்க. ஸோ அந்த நியூ கோர்சஸ் வந்து உங்களுக்கு அங்கே அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல சைபர் செக்யூரிட்டி இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல டேட்டா அனாலிட்டிக்ஸ் இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் அப்படின்றது இருக்கு. பிடெக் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல பிசினஸ் சிஸ்டம் இருக்கு. பிடெக்ல வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இருக்கு. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்ல எம்பெடட் சிஸ்டம் சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் BTech electronics and communication engineering V L S I design அப்படின்றது இருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடெக் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கு. மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல ஆட்டோமேட்டிவ் டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸ் அவைலபிளா இருக்கு. அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ரோபோட்டிக்ஸ். ஸோ அந்த கோர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இப்போ நாலு கேம்பஸ்லயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன கோர்ஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்றது நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதை பாத்துக்கோங்க. இது இந்த கோர்ஸ் பிரகாரம் நீங்க எந்தெந்த கேம்பஸ் நீங்க செலக்ட் பண்றீங்களோ அந்த கேம்பஸ்ல உங்களுக்கு நீங்க லைக் பண்ற கோர்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க நீங்க செலக்ட் பண்ணி நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி படிங்க.
நெக்ஸ்ட் வந்து சிலபஸ். ஸோ இப்போ நான் வந்து முன்னாடி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு maths, biology, English, chemistry, aptitude and இதை பத்தின சிலபஸ் வந்து எது எப்படி நீங்க இருக்கோ அந்த சிலபஸ் வந்து எப்படி நீங்க ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்றது சொல்றேன், பாத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸ். ஸோ மேக்ஸ்ல வந்து நீங்க என்னென்ன சாப்டர் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும்னா அல்ஜிப்ரா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, கால்குலஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கோஆர்டினேட் ஜாமெண்ட்ரி, ஸோ அதுக்கப்புறம் நீங்க வந்து ப்ராபபிலிட்டி அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஸோ ஃபைனலா vector algebra and three D geometry சொல்லுவாங்க. இது எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியில வந்து நீங்க என்னென்ன ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா பிசிக்கல் கெமிஸ்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க, inorganic chemistry, organic chemistry. So அதுல வந்து என்னென்ன சாப்டர் இருக்குமோ அப்படின்றத உள்ள கொடுக்குறோம், நான் கீழே கொடுத்துட்றேன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த சாப்டர் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிசிக்ஸ். ஸோ பிசிக்ஸ்ல வந்து நீங்க எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா பிசிக்ஸோட பிசிக்ஸோடைய சிலபஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா mechanics and properties of matters அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி அண்டு மேக்னட்டிசம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. Electro magnetic and alternative current அந்த இதை நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த சிலபஸ்ல வந்து பிசிக்ஸ்ல வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ்ல வந்து நார்மலா நீங்க எப்பொழுதும் போல ரீடிங் காம்ப்ரிஹென்ஷன் ஃபோக்கஸ் பண்ணுங்க, grammar, vocabulary, verbal ability. So இதை வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆப்டிடியூடு. ஆப்டிடியூட் வந்து நார்மலாவே உங்களுக்கு தெரியும், லாஜிக்கல் ரீசனிங். ஸோ அதை எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சிலபஸ் எல்லாமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இப்போ அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க, நீங்க இப்போ கவுன்சிலிங் செலக்ட் பண்ணி செலக்ட் ஆயிட்டீங்க. கவுன்சிலிங்ல ஏதோ ஒரு கேம்பஸ்ல செலக்ட் ஆயிட்டீங்க. செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க காலேஜ்ல அட்மிஷன் பண்ண போறீங்க. ஸோ காலேஜ்ல அட்மிஷன் பண்ண போகும்போது உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் வேணும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெக்யர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ V I T triple E twenty twenty six admit card, அதுக்கப்புறம் rank card of V I T triple E twenty twenty six, class twelfth passing certificate, அதுக்கு ஈக்குவலன்ட் சர்டிபிகேட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கிளாஸ் டென்த் பாசிங் சர்டிபிகேட், அதாவது மார்க் ஷீட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அட்மிட் கார்டு ஆஃப் டுவெல்த்து அதை எடுத்துக்கோங்க. Category certificate, qualifying exam mark sheet. So இது எல்லாமே எடுத்துக்கோங்க. இப்போ விஐடியில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ், அதாவது எக்ஸாம் பேட்டர்ன் நீங்க பாத்துட்டீங்க. அதுக்கு முன்னாடி எப்படி அட்மிஷன் பண்ணணும், அட்மிஷன் பண்றதுக்கான நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்றது, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நீங்க அட்மிஷன் பண்ணும்போது என்னென்ன ரெக்யர்ட் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்றதையும் நான் இங்க சொல்லியிருக்கேன். ஸோ அதெல்லாமே நீட்டா எடுத்துக்கோங்க. ஸோ இதே மாதிரி இன்ஜினியரிங் படிக்கணும், இன்ஜினியரிங்ல வேற எதனாவது ஒரு டாப் யூனிவர்சிட்டி வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அந்த யூனிவர்சிட்டியை பத்தின டீட்டெயில்ஸ் வந்து நாங்க உங்களுக்கு வீடியோ போடுறோம். ஸோ இது மாதிரி இன்னும் நீங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து எதனாவது டாப் காலேஜஸ் வேணும் அப்படின்னாலும் நாங்க வீடியோ போடுறோம். தொடர்ந்து எங்க சேனலை வாட்ச் பண்ணுங்க. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் my videos. Don't forget to subscribe. See the next video.